வணக்கம், என் பேர் வந்து விஷ்ணுகுமார். நான் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ கரண்ட்டாக இருக்கிறது வந்து கத்தாரில் இருக்கேன். நான் ஒரு டிசைன் இன்ஜினியர். எனக்கு இந்த அட்சய லக்ன பத்ததி இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப் மூலமாக தான், யூடியூப்பில் தான் முதல்ல நான் பார்த்தேன். அதுலேயும் அறிமுகமானதே அதில் எனக்கு அதில் தான். இதுக்கு கண்டிப்பாக வந்து ராஜேஷ் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ராஜேஷ் சாரும் pothuvudaimoorrthy ஐயாவும் ரெண்டு பேரோட உரையாடல் பார்த்தேன். நான் எதிர்ச்சியாக தான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு அதில் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்தது. அது இருந்ததுனால தான் இமீடியட்டாக அன்றைக்கே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி வெப்சைட்டில் போயிட்டு இமீடியட்டாக ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அட்சய லக்ன பத்ததி என்னன்றது தேடலே இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் சஷ்டி டிவியில் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அந்த வீடியோஸில் அவ்வளோ துல்லியமாக வந்து பலன் சொன்னதெல்லாம் வந்து, அதாவது அது என் வாழ்க்கைக்கு நான் பொருத்தி பார்த்தேன். அப்போது நிறைய விஷயம் வந்து அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த அடிப்படை வகுப்பில் மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என் நட்சத்திரத்தை என் ராசியை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசி, நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரம், பா அதோட அதிபதி, ச ராசியோட அதிபதி, இவ்வளோ விஷயத்த வந்து இந்த பதினஞ்சு நாளில் நான் கற்றுப்பன்றது இன்றைக்கி வரைக்கும் நான் நினச்சாலே எனக்கு அது மேபி அது ஒரு மேஜிக்காகவே ஃபீல் பண்ணுறேன். அந்த அளவுக்கு கிளாஸ் சூப்பர். உண்மையாலுமே அந்த கிளாஸுக்கு உள்ள கிளாஸ் எடுத்த எல்லா குருமார்களுக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேபி அந்த சாஃப்ட்வேர் வாய்ப்பே இல்லைங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து நமக்கு என்ன தேவையோ அனைத்துமே அதில் இருக்குது. எல்லாமே அதிலேயே இருக்குது, அந்த சாஃப்ட்வேர்லேயே இருக்குது. ரொம்ப சூப்பர். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த சாஃப்ட்வேரை ஒரு உருவாக்கியிருக்காருன்னா ஐயா கண்டிப்பாக இதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பார், எவ்வளோ விஷயங்களில் ஃபேஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக எல்லா ஜோ ஜோசி ஜோசியர்களும் வந்து அவங்களுக்கு ஓகே புரியும். மீன் நியூவாக உள்ளே வரவங்களுக்கு இந்த விஷயம் இதில் எல்லா அடிப்படையான எல்லா தேவைகளும் அதில் வச்சுருக்காரு. இதனால சூப்பர். சாஃப்ட்வேர் வந்து வாய்ப்பே இல்லைங்க. இப்போ அட்சய லக்ன பத்ததி பேசிக் வகுப்பு முடிச்சிருக்கேன். ஜா ஜாதகம்னா என்ன, ஜோசியம்னா என்ன, அதில் என்ன இருக்குன்றது இப்போ புரிய இப்போ தான் எனக்கு புரிய வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஏமாந்துருக்கேன் வெளியெல்லாம் போயிட்டு. இது மேபி இதுக்காகவே வந்து எல்லாருமே அனைத்து எல்லாருமே வீட்டில் ஒருத்தருன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே மினிமம் எல்லாருமே இந்த அட்லீஸ்ட் இந்த பேசிக் மட்டுமாவது கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளோட நம்ம நம்ம அதாவது நம்ம எங்கேயும் ஏமாற முடியாமல் இருக்கலாம், ஏமாறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். மீண்டும் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக நான் சொல்ல போனால் என் கோச்சு என் கோச்சு சின்னதுரை அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எனக்கு. என்னோடய கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கொடுத்தாரு. இன்னமும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப நன்றி.